வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மார்கழி மாத கோலங்கள் வரிசை நம்ம பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கு இடையில கொஞ்சம் ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. மார்கழியில் கடைசி நாள்லேருந்து தை திருநாள் அந்த பொங்கல் பண்டிகை முடிகிற வரைக்குமே நான் கொஞ்சம் ஊரில் தான் இருந்தேன். நேத்தி தான் வந்தேன். இது அப்படியே மொட்டையாக விட்டுட்டது போல் இருந்தது. அது எனக்குமே கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏதாவது பதிவு ஒன்று போட்டு அதை அந்த இடத்துல வெளிப்படுத்தலான்னு பார்த்தாக்கா எனக்கு அதுக்கான நேரமும் சந்தர்ப்பமும் அமையவே இல்லை. இன்றைக்கி இந்த பதிவில் என்னுடைய மார்கழி மாத கோலங்களின் தொகுப்பை இந்த இடத்துல வெளிப்படுத்த விரும்புகிறேன். ஒரே பதிவுலேயே எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தவறாமல் சொல்லிட்டு போங்க. அதே போல் எனக்கு இந்த இடத்துல நிறைய பேர் பாராட்டு சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக என்னுடைய கணவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நிறைய ஆண்கள் வந்து வந்து பாராட்டிட்டு போயிருந்தாங்க. எங்கே உண்மையிலேயே கோலம் போட்டிருக்கீங்களா அல்லது ஏதாவது பிரிண்ட்டு வாங்கி தரையில் ஒட்டி விட்டுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் வந்து இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஒரு சில வருத்தங்களும் இருக்குது, அதையும் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், ஒரு செயல் செய்கிறோம், அதில் மற்றவர்கள் செய்யக்கூடியதுக்கும் நம்ம செய்கிறதுக்குமான வித்தியாசம் நமக்கு நிறையவே நம்மளுக்கே உணர முடியும், சரிங்களா? அந்த வகையில் நான் வந்து 3D painting இருக்குது பாருங்கள், அது மாதிரியான விஷயங்களை கோலமாக நான் போட்டுட்ருக்கிறேன். இதை புரிஞ்சவங்க ரொம்ப சொற்பமானவர்கள். நிறைய பேர் என்னென்னா அந்த கோலத்துக்கும் இந்த கோலத்துக்கும் வித்தியாசமே தெரியாமல் இவங்க என்னவோ வரைஞ்சி வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, நினச்சி நம்மக்கிட்ட பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம இதை வந்து புரிய வைக்க முடியாது. சரி, நான் வரைஞ்ச கோலத்தில் கண்கள் இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு உருவத்தில் உள்ள கண்கள் இருக்குது பாருங்கள். அந்த கண்கள் ஒரு உயிரோடு இருக்கிறத உங்களால் உணர முடியுதா? ஒரு உயிரோட்டம் இருக்கிறத உங்களால் உணர முடியுதா? அதை உணர்ந்தவங்க என்னைய பாராட்டுறாங்க. அந்த உணராதவங்க நம்மள்கிட்ட வந்து ஒரு மாதிரி நக்கல் அடிச்சுட்டு போகிறாங்க. ஏன்னே எனக்கு புரியவே இல்லை. இந்த கோலங்களை, கலைநயமிக்க இந்த கோலங்களை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டமான வேலை தெரியுங்களா? அந்த நம்மளுக்கு இப்போ ஒரு பெயிண்டிங் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஜீரோ ப்ரஷ் முதற்கொண்டு, ஜீரோனாக்கா நம்மளுடைய மயிர் இழை இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி துளியோண்டு ஒரே ஒரு இழை வச்ச மாதிரி ப்ரஷ்ஷு முதற்கொண்டு பெரிய பெரிய நல்ல பட்டையாக பூசுறதுக்கு கூட ப்ரஷ் உண்டு. ஆனால் கோலம் அப்படிங்கிற வகையில் ஒவ்வொரு நிற தேர்வும் அந்த நிறத்தை வந்து நம்ம கொண்டு வர்ற பாங்கும் அந்த எந்த அளவுக்கு மாவு எடுத்து வச்சா இந்த இடத்துல ஒரு புள்ளி விழும், இந்த இடத்துல மயிர் மாதிரி ஒரு சின்ன இழை விழும், இதெல்லாம் நம்ம யோசித்து நம்ம வந்து பக்குவமாக செய்கிறோம். இது புரியாமலும் சிலர் வந்து என்னை வந்து குறிப்பாக நான் வந்து புலி வரைஞ்சிருந்தேன் பாருங்கள். அந்த பதிவை நான் நம்மளுடைய யூடியூப் தளத்தில் நல்லுணவு நம்மளால் பதியேற்றிருந்ததை பார்த்துட்டு ஒரு மாதிரி நக்கல் அடித்த மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இந்த அளவுக்கு தத்ரூபமாக நம்ம கொண்டு வந்தும் அதையும் கூட நக்கல் அடிக்கிறதுக்கு ஒரு சிலரால் எப்படி முடியுது அப்படின்னு சொல்லி, அதாவது சிரிக்கிற மாதிரி கிண்டல் அடித்து சிரிக்கிற மாதிரி ஒரு ஈமோஜி போட்டிருந்தாங்க. ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒருத்தவங்களுடைய திறமையை பாராட்டலைனாலும் பரவாயில்ல, ஆனால் கிண்டல் அடிக்காதீங்க. நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், இந்த இணையத்தில் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய இந்த 3D கோலங்கள் வரிசையில் எந்த ஒரு கோலமாவது என்னுடைய கோலத்திற்கு இணையாக இருக்கா அப்படிங்கிறத நீங்களே ஒப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நான் இதை வந்து தற்பெருமைக்காக சொல்லலை, எனக்குள்ள கலைத்திறனை நானே ரசித்து வெளிப்படுத்தலைன்னா இது யாருக்கும் புரியல அப்படின்னும் பொழுது அதை நான் தான் வெளிப்படுத்தணும். அந்த சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து என்னை பாதிக்குது, என் மனசை பாதிக்குது. நம்ம ஒன்றும் அப்படி ஒரு குற்றம் எதுவும் செய்திடலையே, நல்லா அழகாக தானே செய்கிறோம் ஒரு விஷயத்த. இந்த நேர்த்தி புரியாமல் கிண்டல் அடிக்கிறாங்களா அல்லது நம்ம சொல்ல வர்றது எதுவும் அவங்களுக்கு புரியலையா அப்படிங்கிற ஒரு சின்ன மனக்குழப்பம். இங்கே பாருங்கள், இந்த மிக்கி மவுஸே பார்க்கறதுக்கு சாதாரணமாக மிக்கி மவுஸ் மாதிரி தெரியும். ஆனால் அதனுடைய நிழல் முதற்கொண்டு அந்த குழந்தைகள் அதை ரசித்து, என் தெருவில் நடந்து போகிற குழந்தைங்க அதை பார்த்து ரசிக்கிறது, அதெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி சின்ன சின்ன நெருடல்கள், மன நெருடல்கள் ஏற்படுத்தக்கூடிய மனிதர்களை நம்ம எப்படி கடந்து போகிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன வருத்தம். அதே மாதிரி என்னுடைய திறமையை நான் தான் வந்து பேசி வெளிப்படுத்தணும் இல்லைங்களா? ஒரு சிலருக்கு புரியுது, புரியல ஒரு சிலருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வெளிப்படையாக நம்ம பேசினாதான் சில விஷயங்கள்லாம் ஒரு சிலருக்கெலாம் புரியும் அப்படின்னா நம்ம பேசுவதில் எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தோணலை. உங்களுக்கு வந்து இந்த கோலங்களில் எந்த கோலம் ரொம்ப பிடிச்சிது? குறிப்பாக கேட்கணுன்னா புலியா, அல்லது இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த டோரியா, மிக்கி மவுஸா, அல்லது வால் ஆர்ட் மாதிரி போட்டிருந்தால சரசரமாக வந்து மஞ்சள் பூ ஒன்று தொங்குதில்ல அதுவா, டொனால்ட் டக்கா, அல்லது என்னுடைய சிக்கு கோலங்களா? சிக்கு கோலமே நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சாதாரண சிக்கு கோலமாக உங்களுக்கு பார்வைக்கு தெரியலாம். ஆனால் அந்த சிக்கு கோலம் போடுறதுக்குமே குறைஞ்சது ஒரு மணி நேரம் தேவைப்படும். ஏன்னாக்கா சுற்றிலும் காவி கொடுத்து உள்ளேயும் சின்ன சின்ன சந்துகளுக்கெல்லாம் காவி நிறம் கொடுத்து இது எல்லாத்தையுமே நான் உருவாக்கியிருக்கேன். பார்க்கும் பொழுது அந்த ப்ரெசன்டேஷன் சொல்லுவாங்கள்ல, அது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். பார்க்குற யாருக்கும் எந்த விதமான மனக்குழப்பமோ இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்து தான் இந்த வேலையை செய்கிறேன்.
பாராட்டுறதுக்கு எனக்கு ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா அதை குறை சொல்கிறதுக்கு ஒரு 10 பேராவது இருக்காங்க. கோலம் போட சொன்னால் ஏன் இப்படி போட்டு போகிறீங்க அந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களால் முடிஞ்சால் நான் போடுற இந்த கோலங்களை நீங்கள் போட்டு காட்டிடுங்க எனக்கு பார்ப்போம். அவ்வளோதான் என்னுடைய கேள்வி. என்ன இந்த பதிவில் இவ்வளோ புலம்புறேன் அப்படின்லாம் எதுவும் நினைக்காதீங்க. சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்குது. என்னென்னா, என்னைய வந்து போட்டிக்கு கூப்பிடுறாங்க. போட்டிக்குன்னா எப்படின்னாக்கா, இந்த கோலத்தையும் மற்ற கோலத்தையும் ஒப்பிட்டு போட்டியாக கூப்பிடுறது. நான் வரைகிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு டிராயிங் போல் ஒன்று வரைகிறேன். நான் கோலம் மாவை பயன்படுத்தி சிறு பிள்ளைகள் பண்ணுறது போல் பண்ணாமல் டிராயிங் போல் ஒன்று வரைகிறேன். என்ன இப்படி வெளிப்படையாக பேசுகிறேன்லாம் நினைக்காதீங்க. என்னுடைய திறமை எனக்கு தெரியும், அதனால் நான் இங்கே பேசுகிறேன். என்னைய வந்து போட்டிக்கெல்லாம் கூப்பிடும்போது எனக்கு வந்து சிரிப்பாகவும் இருக்குது. அதே சமயத்தில் விளையாட்டு பிள்ளைகள் போல் அவர்கள் பேசுவது என்ன தோணுதுனாக்கா, நம்மளுடைய கலை அவங்களுக்கு புரியல அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துது. இந்த பதிவை பார்க்குற நீங்களே சொல்லுங்கள், நான் வந்து தத்ரூபமாக வந்து கோலம் வந்து ஒரு பெயிண்டிங் போல் கோலம் போட்டிருக்கேனா இல்லையா, அல்லது ஒரு சிறு பிள்ளைத்தனமாக ஒரு வரைஞ்சது போல் உங்களுக்கு தோணுதா? உங்களுடைய எண்ணத்தை எனக்கு கொஞ்சம் வெளிப்படுத்தி எனக்கு ஒரு தெளிவு கொடுங்க. நான் வந்து யாருக்காவது போட்டியாக போய் நிற்கணுமா? இந்த கலைக்கும் மற்றவர்களுடைய கோலத்திற்கும் உள்ள வேறுபாடு தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்க இந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன கருத்து பகிர்வு மட்டும் கொடுத்துட்டு போங்க. என்னுடைய எல்லா கோலமும் சிறப்பாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த சிறு பிள்ளை, இது வந்து கையில் பூ வச்சிட்ருக்கிறது, இந்த இடத்துல நான் கொஞ்சம் சொதப்பி வச்சுருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. இது மாதிரியான சின்ன சின்ன தவறுகள் எனக்கே என்னாலேயே உணர முடியுது. இதை தவிர்த்து மற்ற படங்கள் பாருங்கள். இந்த படங்கள்லாம் வந்து ஒரு 3D படம் தான். அந்த படங்களை எடுத்து நான் கோலமாக போட்டிருக்கேன். இந்த பனி மாதிரியான பனி பிரதேசம் மாதிரியான ஒரு எஃபெக்ட்டு, அந்த பட்டாம்பூச்சி இருக்குது பாருங்கள், அதை சுற்றிலும் ஒரு மேஜிக்கல் எஃபெக்ட்டு, இதெல்லாம் நம்ம கோலத்தில் கொண்டு வர்றது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. எதேதோ கோலத்தெல்லாம் நிறைய பேர் பாராட்டிட்டு போயிருக்காங்க, நானுமே யூடியூப்பில் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம ஒரு கோலம் போடுறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறோம், அது அவங்களுக்கு புரியலையா, இல்லை பார்த்தும் பார்க்காத மாதிரி கடந்து போயிடுறாங்களா? எனக்கு இதை வந்து எப்படி எடுத்துக்கிறதுனே புரியல. ரொம்ப புலம்புற மாதிரி தோணும் இந்த பதிவில். ஆனால் என்னுடைய மன சஞ்சலத்தை இந்த இடத்துல நான் வெளிப்படுத்துகிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. பதிவேற்றம் செய்யலாமா அப்படிங்கிற உங்களுடைய மேலான கருத்தையும் எனக்கு வந்து பகிர்ந்து விடுங்க. இந்த 3D கோலம்லாம் எப்படி போடுறது அப்படின்னு நான் ஒரு பதிவு போட்டுட்ருக்கேன் இல்லையா, அந்த வரிசையில் தொடர்ந்து போடலாமா, உங்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த ஆண்டு போட்ட கோலத்திலேயே எனக்கு மனம் வரவே இல்லை அழிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த குட்டி யானை தண்ணீரில் ஆட்டம் போடுற மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த கோலம் தான் எனக்கு அவ்வளோ விருப்பமாக இருந்தது. மறுநாள் இதை வந்து தொடப்பம் போட்டு பெருக்கவோ கூட்டவோ மனசு சுத்தமாக வரவே இல்லை.
இந்த குட்டி யானையை நான் கோலமாக போட்டது எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்ததுன்னா அது சொல்ல வார்த்தையே இல்லை. அத்தனை பேர் இதை ரசித்து பார்த்தாங்க. அவங்களுக்கெலாம் இந்த இடத்துல நான் வந்து ஒரு நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். அவ்வளோ பேர் பாராட்டினாங்க. அந்த தண்ணி தெரிச்சிருக்கிறதுலாம் அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதே போல் இந்த புத்தரையும் நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த இடத்துல இந்த சந்தர்ப்பத்தில் நான் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய நல்லுணவு நம் உணவு பதிவில் மாதம் ஒரு 3D கோலமும் மற்றபடி சமையல் குறிப்புகளும் கொடுக்கலான்னு இருக்கேன். இது வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்கா, உங்களுக்கெல்லாம் இதில் விருப்பம் இருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். உங்களுடைய விருப்ப தேர்வின் பொறுத்து கோலம் வந்து பகிரலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னுடைய இந்த கோலங்களை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, மனமார்ந்த நன்றி. இது வரைக்கும் நம்முடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்ருக்கோங்க, ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திட்டு இந்த பதிவுக்கு உங்களுடைய விருப்பம் லைக்கும் மற்றும் ஹைப்பும் கொடுத்துருங்க. இந்த சிக்கு கோலம் தான் இந்த மார்கழியில் நான் போட்ட கடைசி கோலம். அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிட்டேன். இதே போல் மீண்டும் ஒரு அழகிய பதிவுகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.